Let the world hear his word.
மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாவது வசனம். ஆயிரத்தி எண்ணூற்று பதினைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி நெப்போலியன் இங்கிலாந்து தேசத்துக்கு எதிராக படையெடுத்து வந்தார். யுத்தம் வெகு மும்முரமாக வாட்டர்லூ என்ற இடத்திலே நடைபெற்றது. இளவரசர் வெல்லிங்டனும் நெப்போலியனும் போரிட்டனர். மூடு பனி விலகுவதற்கு முன்பு யுத்த களத்தின் முன்னணியில் போர் செய்தவர்களிடமிருந்து வெல்லிங்டன் டிஃபீட்டட் என்று தகவல் வந்தது. தேசம் முழுவதும் அந்த செய்தி பரவிய இடங்களிலெல்லாம் துக்கம் சூழ்ந்தது. ஆனால் பனி விலகி வெளிச்சம் வந்த பிறகு அவர்களுடைய துக்கம் சந்தோஷமாக மாறியது. ஏனெனில் யுத்த களத்திலிருந்து வந்த செய்தி வெல்லிங்டன் டிஃபீட்டட் என்று முடியாமல் வெல்லிங்டன் டிஃபீட்டட் த எனிமி என்று முடிந்திருந்ததை பார்த்து மிகவும் சந்தோஷப்பட்டனர். அதோடு நெப்போலியனின் யுத்த சகாப்தமே முடிந்து போனது. இதை போலவே இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்தபோது கிரைஸ்ட் டிஃபீட்டட், இயேசு கிறிஸ்து தோற்கடிக்கப்பட்டார் என்றுதான் யூதர்களும் ரோமர்களும் பிசாசும் நினைத்தார்கள். ஆனால் மூன்று நாளைக்கு பிறகு அதிகாலையில் இயேசுவின் காலி கல்லறையிலிருந்து கிரைஸ்ட் டிஃபீட்டட் டெத் என்ற முழு வெற்றியின் செய்தி வந்தது. ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம் தோல்வி அல்ல. பிசாசு தான் இயேசுவை தோற்கடித்து விட்டதாகவும் இயேசுவின் ரட்சிப்பின் திட்டம் தோற்றுவிட்டதாகவும் அவருடைய அத்தியாயம் முடிந்து போனதாகவும் நினைத்தான். ஆனால் இயேசு கிறிஸ்து பிதா தம்மேல் வைத்திருந்த திட்டங்கள் அனைத்தையும் தாம் நிறைவேற்றி முடித்ததால் எல்லாம் முடிந்தது என்று வீர பிரகடனம் செய்து தம்முடைய ஆவியை பிதாவின் கரங்களிலே ஒப்புவித்தார். பண்டைய நாட்களில் ஒரு மன்னன் போருக்கு செல்லும் போது தன் நாட்டு படையை வழிநடத்தி செல்வான். அவன் அந்த போரில் வெற்றி பெற்றுவிட்டால் தன்னுடைய தூதுவர்களை அனுப்பி தன் நாட்டு மக்களுக்கு அந்த வெற்றி செய்தியை அறிவிக்க வைப்பான். அவர்கள் வந்து மக்களிடம், உங்களுக்கு ஒரு நற்செய்தி, உங்கள் மன்னன் போரில் வெற்றி பெற்று விட்டான், ஆகவே நீங்கள் இனி சுதந்திரமாக சமாதானமாக சந்தோஷமாக தேசத்திலே வாழலாம், ஏனெனில் உங்கள் ராஜா வெற்றி பெற்று விட்டார் என்று அறிவிப்பார்கள். ஆம் பிரியமானவர்களே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் நமக்காக மிகப்பெரிய வெற்றியை சம்பாதித்து வைத்திருக்கிறார். ஆகவே நாமும் சுதந்திரமாக பாவத்திலிருந்து விடுதலை பெற்றவர்களாக சமாதானமாக சந்தோஷமாக வாழ முடியும். நம்முடைய பாவங்களை பிதா மன்னிக்கும்படி இயேசு கிறிஸ்து ஒரே தரம் தம்மை தாமே பலியாக்கினார். ஆகவே இனி நாம் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட மிருகங்களை பலி செலுத்த அவசியமில்லை. அவருடைய இரத்தம் சகல பாவங்களையும் கழுவி நம்மை மன்னிக்க போதுமானது. இயேசு மரணத்தின் மீதும் பாதாளத்தின் மீதும் வெற்றி சிறந்தார். நமக்கு சமாதானத்தை கொடுக்க அவர் தண்டனையை தம்மேலே ஏற்றுக்கொண்டார். அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். ஆம், சிலுவை ஒரு தோல்வியின் சின்னமோ அவமான சின்னமோ அல்ல.
அது வெற்றியின் சின்னம், அன்பின் சின்னம். இயேசு சிலுவையில் நமக்காக சம்பாதித்து வைத்திருக்கும் அத்தனை ஆசீர்வாதங்களையும் நாம் சுதந்தரித்துக் கொள்ள வேண்டுமானால் நாம் அவரை விசுவாசிக்க வேண்டும். அவருடைய இரத்தம் எப்பேற்பட்ட பாவியையும் பரிசுத்தவானாக மாற்றும், மறுவாழ்வு தரும். ஆகவே இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து உண்மையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். God bless you. Have a good day.